பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் எல்லா பாடங்களிலும் தவறான கேள்விகள் இடம்பெற்றுள்ளதால் மறுதேர்வு நடத்த வேண்டும் என தேர்வர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான ஆசிரியர் போட்டித் தேர்வில் பல்வேறு வினாக்கள் தவறாக கேட்கப்பட்டு இருப்பதாகவும் குற்றச்சாட்டு கிளம்பியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர் வட்டார வள மைய ஆசிரியர் பணிகளுக்கான தகுதி தேர்வு கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி அன்று நடத்தப்பட்டது. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய இத்தேர்வினை எழுத மொத்தம் நாற்பத்தி ஓராயிரத்து நானூற்று எழுபத்தி எட்டு தேர்வர்கள் விண்ணப்பித்திருந்தனர். நாற்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் இந்த தேர்வை எழுதினர். தேர்வு முடிவுகள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் மே பதினெட்டு மற்றும் இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகளில் வெளியிடப்பட்டன. தேர்வு எழுதிய தேர்வுகளின் மதிப்பெண்களுடன் பணியாளர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டுக்கு தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் தகுதி மதிப்பெண்கள் சேர்க்கப்பட்டன. மொத்தம் மதிப்பெண்கள் அடிப்படையில் விகிதாச்சாரப்படி சான்றிதழ் சரிபார்ப்பிற்காக பட்டியல் தயார் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பட்டதாரி ஆசிரியர் பணிகளுக்கான ஆசிரியர் போட்டித் தேர்வில் பல்வேறு வினாக்கள் தவறாக கேட்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு கிளம்பியுள்ளது. குறிப்பாக தமிழில் நாற்பத்தி எட்டாவது கேள்வி உட்பட ஆறு வினாக்கள் தவறானவை. அதேபோல ஆங்கில பாடத்தில் பதிமூன்று கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நூற்றி இருபத்தாறாவது கேள்வி தவறானது என்று கூறப்படுகிறது. கணித பாடத்தில் பதினேழு கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டுள்ளன என்று தேர்வர்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். அதேபோல் இயற்பியல் பாடத்தில் ஏழு வினாக்களும் வேதியியல் பாடத்தில் இருந்து கேட்கப்பட்ட கேள்விகளில் பனிரெண்டு வினாக்களும் தவறாக உள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து விலங்கியல் பாடத்திலிருந்து மூன்று கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டுள்ளன. புவியியல் பாடத்திலிருந்து பதினோரு வினாக்கள் தவறாக கேட்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வரலாறு பாடத்திலிருந்து பதிமூன்று கேள்விகள் தவறானவை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் தவறான கேள்விகளை தயாரித்த ஆசிரியர் தேர்வு வாரியம் கேள்விகளுக்கு பதிலளித்த தேர்வர்களுக்கு உரிய கருணை மதிப்பெண்ணை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. அதேபோல ஓரிரு கேள்விகள் என்றால் கூட கவனக்குறைவு என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொரு தேர்விலும் ஏராளமான கேள்விகள் தவறாக கேட்கப்பட்டிருப்பது ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அலட்சியத்தை காட்டுகிறது என்று தேர்வர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஆசிரியர் தேர்வு வாரியம் உடனடியாக மறுதேர்வு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கிடையே தேர்வுக்காக டிஆர்பி வெளியிட்ட இறுதி விடை குறிப்பிலும் இரண்டு தவறுகள் இருப்பதாக தேர்வர்கள் சாடியுள்ளனர். பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்ட தேர்வுக்கான காலி பணிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இரண்டாயிரத்து பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தேர்வர்கள் பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு தேர்வு எழுதிய நிலையில் அதிலும் குளறுபடிகள் ஏற்பட்டிருப்பது மேலும் கடுமையான அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.